நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான medhu vada தான் பார்க்க போகிறோம். நம்ம கையிலெல்லாம் இதை ஷேப் பண்ணணும் அவசியம் இல்லை. ஈஸியாக பிகினர்ஸே பண்ணிடலாம். வடை செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம பண்ண போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், வெளியே உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இது ஆயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குடிக்காது. ஸோ அது மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு பர்ஃபெக்டான மெதுவடைன்னு சொல்லலாம். நம்ம சட்னியோடு எடுத்துக்கலாம், இல்லைன்னா டீக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து உளுந்து ஒரு கப், அது முழு உளுந்து போட்டுக்கலாம், அதான் ரொம்ப நல்லது கூட. ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு கப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 125 கிராம், அதாவது 125 கிராம் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அதே மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம 2லேருந்து 3 மணி நேரம் மட்டும்தான் இதை வந்து நம்ம ஊற வைக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் ஊற வைக்க வேணாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம தண்ணியை வடிச்சுக்க போகிறோம். கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சிருவோம். தண்ணியை இருந்தால் வந்து மாவு ரொம்ப ரன்னி ஆகிடும். ஸோ இப்போது இந்த மாதிரி நல்லா வந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போடுறோம். இல்லைன்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டாலும் ரொம்ப நல்லது. இப்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதில் ஐஸ் கோல்டு வாட்டர் போடணும். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸோட கூட நீங்கள் போடலாம். அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அப்படி போட்டு தான் நம்ம அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ஊற்றி ஊற்றி தான் அரைக்கணும். ஏன் அப்படின்னா மிக்சி சூடாகிடும், மாவு வந்து நல்லா வராது. அதுக்காக தான் நம்ம இதை பண்ணுவோம். ஸோ பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறோம். நீங்கள் அரைக்கணும்னா இன்னும் திக்காக கூட நீங்கள் அரைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிப்புன்னு சொல்கிறது, இதை வந்து அப்படியே வந்து பீட் பண்ணணும் கையிலேயே. இது வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும்தான் நீங்கள் பீட் பண்ணணும். அப்போ வந்து நல்லா அதில் வந்து ஏர் க்ரியேட் ஆகி அந்த பேட்டர் வந்து இன்னும் ஃப்ளஃபி ஆகும். ஸோ இந்த ஸ்டெப்பும் அந்த ஐஸ் வாட்டரையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. இதே வந்து கிரைண்டரில் பண்ணும்போது இதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் இந்த அளவுக்கு பீட் பண்ணணுமோ ஐஸ் போடணும் அப்படின்னாலாம் அவசியம் இல்லை. மிக்சியில் பண்ணும்போது ரொம்ப குறைவாக பண்ணும்போது இது மாதிரி நம்ம மிக்சிலேயே பண்ணலாம். ஸோ நல்லா க்ரியேட் ஆகிடுச்சு. இது எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு அந்த பேட்டர் போடுங்க. அப்படியே நல்லா மிதக்கு தான். இதே தான் வந்து பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். இதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், பெருங்காயமெல்லாம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. இதுக்கப்புறம் பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் எதுக்கு போடுறோன்னா கிறிஸ்பினஸை வந்து கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணாது. நம்ம கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட்டோம் அப்படின்னா.
நமக்கு ஆயில் வந்து ரொம்ப அப்சர்வ் பண்ணுறது தடுக்கும் இது. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து நம்ம மாவோட திக்னஸ்க்காகவும் நம்ம போடுவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுவோம். நீங்கள் அப்படி கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா நோ ப்ராப்ளம். நீங்கள் வந்து உளுந்து அரைக்கும் போதே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசியை போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ நான் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன், அதாவது ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ண ஒரு பெப்பர். அதுக்கப்புறம் நீங்கள் கியூமின் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் அரிசி மாவு, நார்மல் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். ஸோ இல்லைன்னா நீங்கள் 2-3 டேபிள் ஸ்பூன் அரிசி பச்சரிசியை வந்து உளுந்தோடு சேர்த்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸி ஆகிடும். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவோ மைதாவோ கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இப்படி கரண்டி எடுத்துக்கிறோம். நல்லா வந்து தண்ணியை தடவிட்டு இது மாதிரி நீங்கள் வந்து ஷேப் பண்ணி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை கையில் எடுத்துகிட்டு இது மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து தண்ணியை தொட்டு நடுவில் ஒரு வந்து கேவிட்டி மாதிரி க்ரியேட் பண்ணிவிடுங்க, ஹோல் மாதிரி. அதுக்கப்புறம் நல்ல சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒவ்வொரு தடவை நீங்கள் வந்து கரண்டியில் போடும்போது கரண்டியில் தண்ணியை தடவிட்டு போடுங்க. நீங்கள் ஆயில் தடவிட்டு கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை விட வந்து நீங்கள் வந்து டீ வடிகட்டுறதில் கூட நீங்கள் வந்து ஷேப் பண்ணி போடலாம். இல்லைன்னா கரண்டியில் இது மாதிரி கரண்டியோ இல்லை ஒரு குட்டி வந்து பவுலாக இருந்ததுன்னா அது மேலே வந்து நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட்டை வந்து போட்டுட்டு ரப்பரால் வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது மேலே ஷேப் பண்ணி அப்படியே டைரெக்டாக போடலாம். ஸோ அதுவும் வந்து நான் கூடிய சீக்கிரமாக வீடியோ போடுறேன். இப்படி வந்து நான் இந்த வீடியோ எதுக்காகனா இது முழுக்க முழுக்க பிகினர்ஸ்க்கு. ஸோ நீங்கள் கையில் வந்து எடுத்தால் வராது, உங்களுக்கு வந்து பேட்டர் வந்து ரொம்ப ஃப்ளஃபியாக இல்லைன்னா கூட உங்களுக்கு இது மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வடை ஈஸியாக செய்யலாம். இது வந்து நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து தப்பே ஆகாது. ஸோ உங்களுக்கு இப்படி பேட்டர் ரெடி பண்ணி இந்த கரண்டிலே உங்களுக்கு போட தெரியலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கையில் உருட்டி சின்ன சின்ன பால்ஸாக போட்டிங்கன்னா ரொம்ப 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 பர்ஃபெக்டாக வந்துடும். அது வந்து உளுந்து போண்டா மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ட்ரெடிஷ்னலான உளுந்து வடைன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து மட்டுமே யூஸ் பண்ணி போடுறது, அது வந்து கிரைண்டரில் அரைச்சி போடுறது. அதுவும் வந்து நான் கூடிய சீக்கிரமாக எப்படி வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன்.